الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: وما نرسل بالآيات إلا تخويفا. أما بعد، அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தர்பியா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும் என்று வேண்டியவனாக, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காலகட்டம் நமக்கு நன்றாக தெரியும். எம் சமூகத்தின் மத்தியிலே, எம் நாட்டிலே தற்போது அதிகமான வெள்ளப்பெருக்கு இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பிக்கின்றார்கள், இயற்கை அனர்த்தங்கள் ஒரு மறுமை நாளுடைய அடையாளங்களில் இருந்தும் ஒன்றாகும் என்ற ஹதீஸின் பிரகாரம் இந்த இயற்கை அனர்த்தங்கள், அதாவது குறிப்பாக கூறுவதென்று சொன்னால் தற்காலத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்ற இந்த வெள்ளப்பெருக்கு மறுமை நாளுக்குரிய அடையாளங்களுக்குள் உள்வாங்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் போது நம் சமூகம் மிகவும் உன்னிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் இந்த இயற்கை அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி புரிவது. அது எந்த வகையிலானாலும் சரி, உடல் ரீதியாக இருக்கட்டும் அல்லது உணவு ரீதியாக இருக்கட்டும், உடைமைகள் ரீதியாக இருக்கட்டும், இருப்பிடங்கள் ரீதியாக இருக்கட்டும், எவ்வாறுபட்ட உதவியானாலும் தேவைப்படுபவர்களுக்கு கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு MUSLIM துன்பப்படும் போது, ஒரு சகோதரன் துன்பப்படும் போது நாம் வெறுமனே எதுவும் தெரியாதவர்களாக, எதையும் அறியாதவர்கள் போன்று இருக்கக்கூடாது.
எம் சகோதரர்கள் அவர்களை கண்காணிப்புடன் கண்காணிக்க வேண்டியது எம் ஒவ்வொருவர் மீதும் கடமை. அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்தில் உதவிகளை மிகவும் அதிகமாக, தர்மங்களை மிக அதிகம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்று முதல் கட்டமாக வேண்டிக் கொண்டவனாக, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமக்கு தெரியும் தேவைக்கு அதிகமாக தற்காலத்தில் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இது நாம் அறிந்த விடயம். ஏனென்று சொன்னால் எமக்கு மழை தேவை என்று ஒரு நிலை இருக்கும்போது எந்த அளவுக்கு என்று சொன்னால் மழை வேண்டி தொழுகை கூட தொழுகின்ற அளவுக்கு மழை இல்லாத காலங்களை நாம் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் எமை தேவைக்கான மழை வந்துவிட்டது. அதைவிடவும் அதிகமாக மழை பெய்து எந்த அளவுக்கென்று சொன்னால் எமது வயல்காணிகள், தோட்டம், துறவுகள் அனைத்தும் மூழ்கி அதையும் விட மேல்படியாக எமது வீதிகள் உடைக்கப்பட்டு, எமது பாலங்கள் உடைக்கப்பட்டு, அதையும் விட ஒரு படிமேலாக உயிர்கள் கூட இழக்கின்ற அளவுக்கு தற்காலத்தில் மழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இது அல்லாஹ் எமக்கு வழங்கி இருக்கின்ற ஒரு அழிவு. இது ஒரு சோதனை. எமக்கு தேவைக்கு அதிகமாக மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அழிவுகள் எதற்காக ஏற்படுகின்றது? நாம் வேறு வேறு காரணங்களை, உலகாயுத நோக்கங்களில் உலகாயுத விடயங்களை வைத்து ஒழுங்கான காணில்லை, ஒழுங்கான மரம் வளர்க்கப்படலை, சரியா அப்படி இப்படி என்று சொல்லி நிறைய காரணங்களை நாம் சொல்லலாம். இருந்த போதிலும் அல்லாஹ் நினைத்திருக்கின்றான் நமக்கு சோதனை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி. அந்த வகையில் தேவைக்கு அதிகமான மழையும் வெள்ளப்பெருக்கும் எம் சமூகத்தில் இப்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சோதனைகள் எதற்காக எமக்கு வருகின்றது? அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே கூறி காண்பிக்கின்றான், அம் அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ அன் யக்ஷிஃப பிகுமுல் அர்ல ஃபைதா ஹிய தமூர். இந்த வசனங்கள் எமக்கு படிப்பினைகள் சகோதரர்களே. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே குர்ஆன் வசனத்தை கூறி இந்த அழிவுகள் எமக்கு ஏற்படும், இது என்னத்துக்காக தாரான், எம்மை சோதிப்பதற்காக தருகின்றான் என்று சொல்லி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சோதனைகள் எமக்கு எதற்காக வருகின்றது? பாவங்களில் மூழ்கியது முதலாவது காரணம். பாவங்கள் அதிகமாகும் போது அல்லாஹ் நம்மளை என்ன செய்வான்? சோதிப்பான். அதுபோன்று பாவங்கள் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் ஒழுக்க விழுமியங்களில் மாறுபட்ட விஷயங்களை செய்வது, ஒழுக்கமின்மையாக செயற்படுவது, அதுபோன்று பொருளாதார மோசடிகளில் ஈடுபடுவது, இது போன்ற செயற்பாடுகள் மூலமாக அல்லாஹ் எம்மை என்ன செய்வான்? தண்டிப்பான்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், தற்காலத்தில் அதிகம் அதிகமான பாவங்களை எம் சமூகம் என்ன செஞ்சிட்டு செய்து கொண்டிருக்கு. அதிகமானவர்கள் வட்டியில் ஈடுபடுகின்றார்கள். வட்டியினுடைய பாரதூரம் தெரியும், ஆனால் அதை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தனது தாயுடன் விபச்சாரம் செய்கின்ற அளவுக்கு, தனது இறைவனுடன் யுத்தம் செய்கின்ற அளவுக்கு பாரதூரமான ஒரு விடயம் வட்டி. ஆனால் அதை எம் சமூகத்தில் செய்து கொண்டிருக்கின்றோம், மிகவும் இலேசாக கடந்து செல்கின்றோம். அதுபோன்று ஏராளமான பாவங்களில் ஈடுபடுகின்றோம். அதுபோன்று ஒழுக்கங்கெட்ட செயற்பாடுகள், விபச்சாரங்கள், கள்ளத்தொடர்புகள், எத்தனை எத்தனை விடயங்கள், காதல் என்ற பெயரில் கலாச்சார சீர்கேடுகள், பொருளாதார மோசடிகள், வியாபாரத்தில் மோசடி, இன்றைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு, வியாபாரத்தில் அதிகம் அதிகமான மோசடிகள் செய்யக்கூடியவர்களாக எம் சமூகம் இருக்கின்றது. அல்லாஹ் நாடியவர்களை தவிர இது போன்ற விடயங்கள் அல்லாஹ் எம்மை தண்டிப்பதற்கு மிகவும் தோதுவான விடயங்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வரலாறுகளை படிக்கின்றோம், நபிமார்களுடைய சமூகத்தினுடைய வரலாறுகளை படிக்கின்றோம். ஆனால் அதன் மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்வது கிடையாது, மாற்றுவது கிடையாது. நமக்கு தெரியும் நூஹ் நபியினுடைய வரலாறு. ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி அந்த சமூகத்தை அல்லாஹ் அழித்தான். இணை வைத்த ஒரு சமூகம், அந்த சமூகத்தை பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி அல்லாஹ் என்ன செய்கிறான், அழிக்கிறானா இல்லையா? பார்க்கிறோம், படிக்கின்றோம். ஆனால் வாழ்க்கையில் அதை நம்முடைய முன்மாதிரியாக எடுப்பது கிடையாது, அதை படிப்பினைகளாக எடுப்பது கிடையாது. அதுபோன்று நமக்கு தெரியும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், அவர்களை அல்லாஹ் எப்படி அழித்தான்? பொருளாதாரத்தில் மோசடி செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களை அல்லாஹ் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்களுக்கு ஒரு வெப்பத்தை சூட்டை ஏற்படுத்தி அவர்களுக்கு இணலை தேடி அலையும் அளவுக்கு அவர்களை ஏற்படுத்தி, அவர்கள் ஒரு இணலுக்கு சென்றவுடன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து நெருப்பை அனுப்பி அவர்களை என்ன செய்கிறான், தண்டிக்கானா இல்லையா? அதுபோன்று லூத் நபியினுடைய சமூகம், இதெல்லாம் பார்க்கும். ஆனால் இயற்கையின் மூலமாக அல்லாஹ் அழிக்கின்றான் அனைவரையும். ஆனால் நம்ம அதெல்லாம் பற்றி யோசிப்பது கிடையாது, அதெல்லாம் பற்றி சிந்திப்பது கிடையாது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? அதை விட்டு விட்டு வெள்ளம் வருகுதென்று சொன்னால் புதுனம் பார்க்க போகிறோம், சாறை சாறையாக சாறை சாறையாக. சுபஹானல்லாஹ், என்ன ஒரு சமூகம் நாம.
புதுனம் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கணவனும் மனைவியும் பிள்ளைகளுடன் மொத்தமாக என்ன செய்கிறாங்க? புதுனம் பார்க்க போகிறாங்க. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவு ஒரு வேதனையை, ஒரு கஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்கானேங்கிற ஒரு யோசனை இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் எந்த அளவு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், அழிக்கப்பட்ட இடங்கள், சோதனைகள் இறக்கப்பட்ட இடங்களை பார்த்தால் அவர்கள் என்ன செய்வாங்க? அழுது கொண்டு, தேம்பி தேம்பி அழுது கொண்டு அவர்கள் அந்த இடத்தை விட்டு மிக வேகமாக கடந்து செல்வார்கள். ஆனால் நம்ம புதுனம் பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், எத்தனை அழிவுகள், எத்தனை உயிர் சேதங்கள். பேச்சு வழக்கில் பேசுகிறோமே தவிர ஆனால் வாழ்க்கையில் நடைமுறையில் இல்லை சகோதரர்களே. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வேதனைகள் இறக்கப்படுவது, இந்த வேதனைகள் இறக்கப்படுவதன் காரணம் என்ன? இந்த வேதனைகள் இறக்கப்படுவதன் காரணம் என்ன? அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனில் சூரத்து பனி இஸ்ராயீலினுடைய அத்தியாயத்திலே கூறுகின்றான், வமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா. உங்களுக்கு இந்த வசனங்கள், இந்த அழிவுகள், இந்த அத்தாட்சிகள் இறக்கப்படுகுதே, என்ன காரணத்துக்காக இறக்கப்படுகிறது? உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக நான் இறக்கிறேன். இந்த அழிவுகளை என்ன செய்கிறேன்? காட்டுறேன். இந்த அத்தாட்சிகளை உங்களுக்கு காட்டுறேன் என்று சொல்லி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறுறான். மறுமை நாளுடைய அடையாளம் என்று சொல்கிறோம். அத்தாட்சிக்காக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக இறக்கப்படுகிறது இதெல்லாம். ஆனால் யோசிக்கமில்லை. ஆனால் எல்லோருடைய வாயிலும் என்ன செய்து? மறுமை நெருங்கிவிட்டது, மறுமை நெருங்கிவிட்டது. மறுமைக்காக நாம் செய்தது என்ன சகோதரர்களே? இத்தனை அழிவுகள் கண்முன்னே கண்டு கொண்டிருக்கின்றோம். இவர்கள் கூட எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் எப்போது மாறப்போகிறோம்? எமக்கு மரணம் இல்லையா? எப்போது மாறுவது? ஒரு மாற்றம் இல்லாத ஒரு சமூகமாக, மாறாக மார்க்கத்தை விட்ட சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. மறுமை மிகவும் பாரதூரமானது சகோதரர்களே. மரணத்தை சுவைக்கவே இருக்கின்றோம். கண்முன்னே ஆயிரம் ஆயிரம் நாம் பார்க்கின்றோம். பல்வேறுபட்ட துன்பங்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். எம் சமூகம் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வெள்ளப்பெருக்கில் நாம் கஷ்டப்பட்டால், நாம் உயிரிழந்தால் நம்மளுடைய நிலைமை என்ன, எம்முடைய நிலைமை என்ன என்று சொல்லி யோசிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் இந்த தேவைக்கு அதிகமான மழையை ஏற்படுத்தி பாரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியுள்ளான்.
இதன் மூலமாவது நம்ம என்ன செய்யணும்? படிப்பினை பெறணும். நம்மளோட வாழ்க்கையை என்ன செய்யணும்? ஈமானை அதிகரிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எமது வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும். இனியும் மாற்றம் வரவில்லை என்றால் எப்போது மாறுவது சகோதரர்களே? அல்லாஹ் எமக்கே ஏற்படுத்தி வைத்துள்ள இந்த சோதனைகளை நாம் என்ன செய்யணும்? படிப்பினைகளாக எடுத்து எம் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருப்போமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.